ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 667வது நாமாவளி நிர்த்வைதா.
ஏகாகினி பூமரூபா நிர்த்வைதா த்வைதவர்ஜிதா.
இரண்டற்றவள் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன நாமாவளி, அதுக்கு முன்னாடி சொன்ன நாமாவளி, இது எல்லாம் பார்த்திங்கன்னா அம்பாளுடைய அனுக்கிரகம் எந்த விதமான அனுபவத்தை நமக்கு தரும், அம்பாளுடைய சுபாவ லட்சணம், ரெண்டு விதமாகவும் இந்த நாமாவளிக்கு பொருள் சொல்லலாம். நிர்த்வைதான்னா என்னன்னா நல்லது கெட்டது, அப்படிதானே? சரம் அச்சரம், சத்து அசத்து, சித்து அசித்து, இரவு பகல், எல்லாம் இரண்டாக இருக்கின்ற பண்பு. நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறாளோ இல்லையோ, every action when there is equal and opposite, அப்படிதானே? அப்படியே ஒன்று ஒன்றுத்துக்கும் சமமான எதிர்பண்பு இருக்குது. அந்த எதிர்பண்புனால ஒன்று ஒன்று சமமாக இருக்கும்போது இதையும் அதை அழிக்க முடியாது, அதையும் இதை அழிக்க முடியாது, அப்படியே நிற்கும், பேலன்ஸ் பண்ணும். எது ஒன்று வலிவு குன்றுகிறதோ அந்த பண்பு அடுத்தது அழிச்சிடும், அப்படிதானே? வலு உள்ளது வாழும் அப்படின்னு ஒரு வாழ்க்கையை பற்றின தத்துவமே இருக்குது. வலு உள்ள பொருள் வாழும். அந்த வலு வந்து உடல் வலு, அறிவு வலு, ஆன்ம வலு. அதுதான் சங்கல்பத்தில் சொல்லுவாள், ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வ பலம் அப்படின்னு சொல்லுவாள். பலம். இப்போ நம்ம எதை சொல்ல வரோம் அப்படின்னா, இரண்டு அப்படிங்கிறது அம்பாளுக்கு இல்லை, நமக்கு தான் சுகமும் துக்கமும்.
அம்பாளுக்கு சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, இது ரெண்டுத்தையும் கடந்தவ. ஆனால் அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கிறவாளுக்கு அம்பாளை மாதிரியே சுகமும் துக்கமும் கடந்து போகும். இரண்டினால் இரண்டு பண்பினால் பாதிக்கப்படாதவர்கள். துக்கத்தினால கதறி அழமாட்டான், சௌக்கியத்தினால துள்ளி குதிக்க மாட்டான். ரெண்டுமே கிடையாது வாழ்க்கை. அம்பாள் அந்த மாதிரி அமைதியாக இருப்பாள். என்ன ஆனந்த வடிவமாக இருந்தால் கூட அமைதியாக இருப்பாள். எல்லாம் வல்ல ஆற்றல் ஞானே மௌனம் சமாசக்தகான்னு சொல்லுவாள் காளிதாசன் சொல்லுவான். ரொம்ப படித்தவா சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது என்ன எதையாவது ஒரு வியாக்கியானம் சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு அந்த படித்ததுக்கு அந்த வியாக்கியானம் கூட வந்துடும். அப்படி ஞானமாக இருந்து மௌனமாக இருக்கிறது கஷ்டம். க்ஷமாசக்தா அப்படின்னா அடிக்கிறதுக்கு தெம்பு இருந்தோம் யாரும் கேட்கலைன்னாலும் அந்த நேரத்தில் மௌனமாக இருந்த சக்தம், அதை பொறுமையாக இருக்கிறது, க்ஷமான பொறுமை. அடிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் நம்ம பொறுமையாக இருக்கிறது. வீரர்களுக்கு அது பெரிய சிறப்பு. வீரன்னா எல்லாரையும் அடிக்கிறது இல்லை, ஒரு பேர் ஆற்றல். அப்படி இருந்தும் பொறுமையாக இருக்கணும். இந்த நிர்த்வைதாங்கிற வார்த்தை அம்பாளுக்கும் பொருந்தும். அம்பாளை கும்பிட்டா அதனால் ஏற்படுற பக்குவம் வரவாளுக்கும் இது பொருந்தும். நிஷ்க்ரோதா குரோத சமனி, நில்லோபா லோபநாசினி, நிச்சம்சயா சம்சயக்னி, நிர்பவா பவநாசினி, அப்படியே மாற்றி மாற்றி வரும். இரண்டு முரண்பாடான பண்பு. அந்த பண்பு இல்லாதவ அடுத்தவாளுக்கு அதை போக்குறவ. அந்த மாதிரி நமக்கு தான் துவைத்த பண்பு இருக்குது. குள்ளமாக இருக்கிறவன் ஒசரமாக இருக்கிறவனை பார்த்து நெடியவன் உயர்ந்தோன்னு சொல்கிறது. ஒசரமாக இருக்கிறவன் குள்ளமானவனை பார்த்தா குள்ளன்னு சொல்கிறது. கருப்பாக இருக்கிறவன் தன்னை மாதிரி இல்லாமல் சேப்பாக இருக்கிறவனை சேப்பாக இருக்கான்னு சொல்லுவான். அந்த மாதிரி துவைத்தமாக இருக்கக்கூடியவன், இரண்டு பண்புகளை கொண்டவன், இரண்டு முரண்பட்ட பண்புகளை கொண்டவன் அப்படிங்கிறது யாருன்னா ஆத்மாக்கள். அந்த ஆத்மாவானது அம்பாளை பார்த்து என்ன சொல்கிறதுன்னா நிர்த்வைதா, என்ன மாதிரி இரட்டை பண்பு இல்லாத நீ அப்படின்னு சொல்கிறது. அப்படிதானே? அப்போ இந்த இரட்டை பண்பு அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் சம்சாரம். என்று இந்த இரட்டை பண்பு ஒழிகிறதோ அன்று மோட்சம். அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு நாமாவளியும் மோட்சத்தை பற்றி தான் பேசுகிறது, அதுக்கு முன்னாடி நாமாவளியும் மோட்சத்தை பற்றி தான் பேசுகிறது, இந்த நாமாவளியும் மோட்சத்தை பற்றி ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வரையறையை நமக்கு அளிக்கிறது.
பெரியவா பேதம் பார்க்க மாட்டா, ஒன்றாக காண்பதுவே காட்சி. இது உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்னு பார்க்க மாட்டா. இது நல்லது இது கெட்டது, இது இரண்டினாலும் பாதிக்கப்பட மாட்டா. அதுதான் அங்கே சிறப்பு. பாதிக்கிறதுங்கிறது வேற, பாதிப்பு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஆனால் அம்பாளுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. நிர்த்வைதா, எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அம்பாளை கும்பிட்டு முக்தி நிலையில் வந்தால் அந்த பாதிப்பு இருக்காது. ஒரு உதாரணம் பாருங்க, நம்ம சரீரத்தை பல்லக்கில் வச்சு தூக்கின்னு போகிறான்னு வச்சுக்கோ, இல்லை அழகாக ரெண்டு பக்கமும் மயில் விசிறி போட்டு விசிறா, அது நமக்கு சௌக்கியத்தை கொடுக்கறது. அதே சரீரத்தில் ஒரு பெரிய சாட்டையை வச்சு அடிக்கிறா, துக்கத்தை கொடுக்கறது. இது சௌக்கியத்தை கொடுக்கறது, அது துக்கத்தை கொடுக்கறது. இது இப்போ அதே ஆளுக்கு மோட்ச பண்பு உள்ளே போயிடுது, அம்பாளுடைய அனுக்கிரகம் அவனுக்கு வந்துருத்து அப்படின்னா அவனை ஓங்கி அடித்தால் அந்த அடி அவனுக்கு எந்த விதமான பாதிப்பையும் தராது. அதே மாதிரி இப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்லது, அதை பற்றியும் அவன் கவலைப்பட மாட்டான். ஒரு உதாரணம் பாருங்க, இந்த நிர்த்வைதாக்கு சைவத்தில் சொல்லணும்னா ஒரு அடியவர் அவரை என்ன பண்ணுறா, கொடுமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சுண்ணாம்பு காலவாக்குள்ளே வைக்கிறா. சுண்ணாம்பு காலவாக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட மனுஷன் இருக்க முடியாது. சுண்ணாம்பு காலவா பக்கமே போக முடியாது, அவ்வளவு வெம்மை அது. அது உள்ளே வச்சு போட்டுனா திருப்பி எலும்போடு தான் வெளில வரணும். அது உள்ளே உட்கார்ந்து அவர் என்ன சொல்கிறார், மாசு இல் வினையும் மாலை மதியமும் அப்படின்னா, மாசு இல் வீணை, சுத்தமான வீணையினுடைய ஒளியை உள்ளே கேட்டேன். 3 நாள் உள்ளே இருந்துட்டு வெளில வர்றாரு. பாட்டு கேட்டேன் உள்ளே, எப்படி இருக்கும் உங்களுக்கு? மாலை மதியம் சாயந்தரம் சந்திரன் மாதிரி இது குளிர்ச்சியாக இருந்ததுன்னார். அப்போ என்னதான் அவர்களை துன்புறுத்தினாலும் அவர்கள் அந்த துன்பத்தை அடைய மாட்டார்கள். அதே மாதிரி என்னதான் சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணாலும் என் கடன் பணி செய்து கிடப்பதேம்பர், கதறுவார், அடியேன் நாயேன் அப்படிம்பார். அந்த தொண்டு பண்ணி தான் சாப்பிடுவாள். அதனால் அவளுக்கு துக்கமும் இல்லை சௌக்கியமும் இல்லை. அந்த இருமை அப்படிங்கிற பண்பு மனம் உள்ளவரை இருக்கும். மனோநாசம் வந்தால் ஆத்ம தரிசனம் வரும். அந்த ஆத்ம தரிசனம் வந்தால் மனம் அடங்கி போகும். அப்படி மனம் அடங்கினால் நிர்த்வைதங்கிற பண்பு வரும். இதெல்லாம் ஒரு பெரிய வியாக்கியான பண்பு. அதை சுருக்கமாக நிர்த்வைதான்னு ஒரே வார்த்தையில் முக்தி அனுபவத்தில் சொல்லிட்டு போயிட்டா. அதனால் இந்த இரண்டற்ற பண்பு இல்லாத அம்பாள் நிர்த்வைதா அப்படின்னு.
இதை இந்த நாமாவளியை நிர்த்வைதா நிர்த்வைதா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய வரும்னு வச்சுங்களேன். யாரு கூடையும் நாம் சண்டை போட மாட்டோம். உலகே இல்லை சொல்கிறேன், நம்ம கூட யாரும் சண்டை போட மாட்டா. அவளை மாதிரி நம்மளை நினச்சுவா. அந்த பண்பு இயல்பாக எதிரியாக இருந்தாலும் அதே மாதிரி நினைப்பா. எதிரியாக இருந்தால் கூட இந்த நாமாவளி சொன்னால் அவளை மாதிரி நம்ம அவள் கூட்டத்தில் ஒருத்தராக நம்மளை அவள் நினச்சிப்பா. அந்த மாதிரி ஒன்றினால் சமஸ்த துன்பத்தையும் போக்கக்கூடியது, மன தெளிவை தரக்கூடியது. இது ஒரு முக்தி அனுபவம். அந்த அனுபவத்தை வாழும்போதே பெறலாம்ங்கிறது சாஸ்திரம், அம்பாளுடைய சாஸ்திரம். வாழும்போதே முக்தி அடையிறது. முக்திங்கிறது ஆன்மா இறந்த பின்பு அடையிறது இல்லை, வாழும்போதே அடையிறது. உடலற்ற பண்பை பெற்று இறைவியினுடைய திருவருளை அடைந்து மீண்டும் உடலுக்குள்ளே குடிகொள்வது. கொப்பரை தேங்காய் மாதிரி புளியம்பழத்தை ஒத்திருந்தேன் இந்த யாக்கைக்குள்ளே இருக்கிறது. அப்படி அவளுக்கு தான் அந்த நிர்த்வைதாங்கிற அந்த அனுபவம் வரும். அவளை திட்டினா ஒன்றும் ஆகாது. அவளை வாளால் அறுத்து சுட்டா கூட அவளுக்கு சரீரத்தில் எந்த விதமான பாதிப்பும் அவளுக்கு இல்லை. ஏதோ வேறு யாரையோ ஏதோ பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவள் நினச்சிக்குவா. அதில் வரக்கூடிய சந்தோஷமும் அவளை வராது. ஆத்மாவினால் சந்தோஷப்படுறவா. அதனால தான் நிர்த்வைதான்னு சொல்கிறா. இது ஒரு ஆன்ம அனுபவத்தை சொல்லக்கூடிய பண்பு. சொல்லி அந்த தெளிவை பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.